வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே 22ங்க. இன்றைக்கி காலையில் எழுந்துச்சுன்னு புளிச்ச தண்ணி வந்து கொஞ்சம் குடிச்சிங்க. புளிச்ச தண்ணி அப்படின்னா வந்து நம்ம பழைய சாப்பாடு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதுங்க. அதுக்கப்புறம் வந்து நட்ஸ் ஜூஸ் கொஞ்சம் போட்டு குடிச்சேங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 11:30 மணி போல் வந்து பச்சை பயிறு வேக வச்சு தாளிச்சு வச்சுருந்தேங்க. அதையும் கொஞ்சம் கொடுத்துட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸும் அதை தாங்க கொடுத்து விட்டேன். ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போ இருந்தே வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்டிங்கன்னா சின்ன வயசுலேயே அவங்க சாப்பிட்டு பழகிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் வந்து சமைக்க வந்து எல்லா காயுமே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சுங்க. ஸோ எல்லா காயுமே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டேங்க. கத்திரிக்காய் கூட்டு, பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாப்பாடு போட்டு நிறைய சாம்பார் ஊற்றுறீங்க. சாம்பார் சாதம் வந்து எப்பயுமே வந்து நிறைய சாம்பார் ஊற்றி நிறைய காய்கறி போட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம இதாக இருக்கும். வயிறும் வந்து எனக்கு நல்லா ஃபில்ஃபில்லிங் ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க ஏன் வந்து நைட்டு அவ்வளோவா சாப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, எனக்கு வந்து மத்தியானமே கொஞ்சம் நல்லா ஃபில்ஃபில்லிங்காக சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா வந்து எனக்கு வந்து நைட்டு பசிக்கவே பசிக்காதுங்க. ஸோ என்னோடய தாட் படி பசிச்சா மட்டும் சாப்பிட்டா போதும். அதனால் வந்து இன்றைக்கி நைட்டுமே வந்து எனக்கு பெருசாக பசி இல்லைங்க. அதனால் வீட்டில் பண்ண சிமிலி வந்துச்சா அதை மட்டும் ஒரே ஒரு உருண்டை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே விட்டுட்டேங்க. நீங்கள் இன்றைக்கி என்னென்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஒரு சின்ன லைக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கை வளர்த்துறேன்.